கர்த்தர் வந்து ரெண்டாவது நாள் வந்து கடலை படைக்கிறாரு. மூணாவது நாள் வந்து கடலுக்கு வந்து எல்லைகளை வைக்கிறாரு. வெட்டாந்தரை வந்து பூமியும், நீர் சூழ்ந்த வந்து சமுத்திரம்னு. பூமியில எந்த இடத்துல போய் கடலை பார்த்தாலும் அதோட தன்மை வந்து உப்பு தான். அதே மாதிரி கடலுக்கு வந்து அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேரை மாற்றிக்குவாங்க. மத்திய தரைக்கடல், அரபிக்கடல், இந்தியன் ஓஷன், அந்த மாதிரி பேரை மாற்றிக்குவாங்க. அதே மாதிரி கடல்ல குளிச்சா வந்து மன சோர்வு அதெல்லாம் குறையும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. இது வந்து உலக பிரகாரமானது. இப்போ பைபிள்ல என்ன சொல்லுதுன்னா, மோசே வந்து செங்கடலை பிரிச்சு எடுக்கிறாரு. செங்கடலை பிரிச்சு எடுக்கும் போது எகிப்துல இருந்து அவங்கள துரத்திட்டு வரும்போது எல்லா மக்களும் அந்த கடலை கடந்து போறாங்க. அது வந்து முதல் இது. ரெண்டாவது இது வந்து ஒரு கப்பல் வந்து கடல்ல மாட்டிக்கிது, முழுகிற அளவுக்கு போயிடுச்சு. இயேசு கிறிஸ்து வந்து கடல்ல நடந்து போறாரு. பேதுரு வந்து நானும் வரட்டா அப்படின்னு கேட்கும்போது, நீ வா அப்படின்னு சொல்றாரு. பேதுரு வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்துக்கிட்டே கடல்ல இருக்காரு. டக்குன்னு கீழே பார்த்தா டக்குன்னு விழுந்துட்டாரு கடல்ல. இயேசு கிறிஸ்து கையை கொடுத்து தூக்குறாரு. நம்மளும் இயேசு கிறிஸ்துவை பார்த்துவே எப்போதும் நடக்கணும். எப்போ ஏன்னா மற்ற வழியெல்லாம் தீமையா இருக்கும். அடுத்தது வந்து நிறைய பேர் சீடர்கள்லாம் மீன் பிடிக்க போறாங்க. இயேசு கிறிஸ்து கரையில உட்காந்துருக்காரு. ஒரு நாள் முழுக்க மீன் பிடிச்சி ஒரு மீன் கூட மாட்டல. சரின்னு கரைக்கு வராங்க. இயேசு கிறிஸ்து வந்து மீன் இருக்கா ஒன்று தாங்க அப்படின்னு கேட்குறாரு. மீன் காலையிலேருந்து பிடிச்சி ஒன்று கூட மாட்டல அப்படின்னு சொல்றாங்க அவங்க. சரி அங்கே போய் பிடிங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லவும் எல்லாரும் போய் அந்த இடத்துல பார்த்தா அவ்வளோ மீன் இருந்துச்சு, கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த மீன்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாரும் சுட்டு சாப்பிட்டாங்க. இப்போ கடல் தான் பூமி அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம தான் மீன். இயேசு கிறிஸ்து தான் வலையை போட்டு நம்மளை கூப்பிடுறாரு. சில மீன்கள் வந்து வலையிலே மாட்டாது. சில வலையில மாட்டுற மீன் அறுத்துக்கிட்டு போயிடும். சில மீன்கள் வந்து கொண்டு வர வழியிலே செத்து போயிடும். நம்ம என்னன்னா இயேசு கிறிஸ்து கூடயே கடைசி வரையும் உயிர் வாழணும். நன்றி.